Hello friends, welcome back to Shine Way Materials. So competitive எக்ஸாம்ஸ்க்கு prepare பண்ணுற எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆறாம் வகுப்பு குடிமையியலில் யூனிட் 1 இந்திய அரசமைப்பு சட்டம். ஸோ எக்ஸாம் பேஸ்டில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி வந்து 6th யூனிட்டில் வந்து முதல் லெசன் வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக பார்த்தோம்னா ஒரு 22 Questions தான் இருக்குது. இந்த ஒரு வீடியோ பார்த்தாலே நீங்கள் உங்களுக்கு வந்து போதுமானது தான். இந்த லெசனை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ ஒன்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து புக்ஸை வந்து ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின்னு, அரசியலமைப்பு சட்டத்தை எந்த ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது? அரசியலமைப்பு சட்டத்தை எந்த ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது? ஸோ விடை பார்த்தோம்னா 1959, 1947, 1949, 1950. எந்த ஆண்டு ஏற்றுக்கொண்டதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து விடை வந்து சி. ஓகேவா? 1949. அதுக்கடுத்து செகண்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தோம்னா ஜனவரி 26 1950, நவம்பர் 6 1946, நவம்பர் 26 1949, ஜனவரி 26 1940. நடைமுறைக்கு வந்த நாள் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஜனவரி 26 1950. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த எப்போ வந்து ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நவம்பர் 26 1949. ஓகேவா? ஸோ முதல்ல வந்து ஆண்டு மட்டும்தான் சொல்லியிருந்தோம். இதில் வந்து அந்த டேட் வந்து பார்த்துக்கோங்க, நவம்பர் 26. அடுத்து இந்திய அரசியலமைப்பை உருவாக்க செலவு செய்த மொத்த தொகை எவ்வளவு? அரசியலமைப்பை உருவாக்க செலவு செய்த மொத்த தொகை எவ்வளவு? ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா 60 லட்சம், 62 லட்சம், 64 லட்சம், 68 லட்சம். ஸோ விடை வந்து சி, 64 லட்சம். ஃபோர்த்து ஒன்று, அரசியலமைப்பின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? அரசியலமைப்பின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பார்த்தோம்னா விடை ஏ வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத், சச்சிதானந்த சின்ஹா, கிருஷ்ணமாச்சாரி, அம்பேத்கர். ஸோ தற்காலிக தலைவர்னாலே நமக்கு வந்து தெரிஞ்சது தான் இதெல்லாம். ஓகேவா? சச்சிதானந்த சின்ஹா. அடுத்து அரசியலமைப்பின் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? அஞ்சாவது கொஸ்டின், அரசியலமைப்பின் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தோம்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத், சச்சிதானந்த சின்ஹா, கிருஷ்ணமாச்சாரி, அம்பேத்கர். ஸோ விடை வந்து ஏ, டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அடுத்து ஆறாவது கொஸ்டின், அரசியலமைப்பு சட்ட தினம் கொண்டாடப்படும் நாள். அரசியலமைப்பு சட்ட தினம் கொண்டாடப்படும் நாள். ஸோ வந்து எப்போ வந்து அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டாங்களோ ஸோ அதை தான் வந்து அரசியலமைப்பு சட்ட தினமாக கொண்டாடுறாங்க. ஸோ வந்து நவம்பர் 26 அதுதான் வந்து அரசியலமைப்பு சட்ட தினம்னு கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ ஏழாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? இந்திய அரசியலமைப்பின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? ஸோ இது வந்து நமக்கு வந்து ஜென்ரலாக வந்து தெரிஞ்சது தான், டாக்டர் அம்பேத்கர்.
அடுத்து கல்வி உரிமை சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? கல்வி உரிமை சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஆன்சர் பார்த்தோம்னா April 1 2010, April 11 2011, March 1 2010, March 11 2011. So விடை வந்து ஏ, ஆப்ஷன் ஏ, ஏப்ரல் 1 2010. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு எத்தனை நாடுகளின் அரசியலமைப்பை ஆய்ந்தறிந்து எழுதப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு எத்தனை நாடுகளின் அரசியலமைப்பை ஆய்ந்தறிந்து எழுதப்பட்டது? ஸோ விடை பார்த்தோம்னா 50 நாடுகள், 60 நாடுகள், 65 நாடுகள், 70 நாடுகள். ஸோ ஆன்சர் வந்து பி, 60 நாடுகள். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து 10வது கொஸ்டின், பொறுத்து அட்டவணை 12 பகுதி 25 சரத்து வந்து 448. ஸோ இது வந்து கரெக்டாக தான் இருக்குது. தற்போது இருக்கிற அட்டவணை எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 12 அட்டவணை, பகுதி வந்து 25 இருக்குது, சரத்து வந்து 448. புக்கில் கொடுத்துருக்கிறது தான் 448, ஆனால் 495க்கு மேலேயே போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அந்த 8 ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து அரசியலமைப்பு உருவாக்கும் போது வந்து எத்தனை அட்டவணை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 8 அட்டவணை வந்து இருந்தது, 22 பகுதிகள் வந்து இருந்தது, சரத்து வந்து 395 சரத்து வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த சரத்து, உறுப்பு, விதி இது எல்லாமே வந்து ஒன்று தான். ஓகேங்களா? அதுதான் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து 11வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்வதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? இந்திய அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்வதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தோம்னா 1500, 2000, 3000, 4000. ஸோ ஆன்சர் வந்து விடை வந்து பி, 2000 திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அதுக்கடுத்து 12வது கொஸ்டின், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்கள். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்கள் வந்து 389 உறுப்பினர்கள். ஓகேங்களா? ஸோ இந்த 292 உறுப்பினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து மாகாண பிரதிநிதிகள். ஓகேவா? அதுக்கடுத்து இந்த 284 உறுப்பினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ இவங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அரசியலமைப்பு வந்து உருவாக்கணும்னு சொல்லிட்டு உருவாக்கிட்டாங்க. அதில் வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க. சாரி, இந்த 284 மெம்பர்ஸ் வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா டோட்டலாக வந்து இந்த 389 உறுப்பினர்களில் வந்து நிறையா ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு இது கொண்டு வர்றாங்க. அதில் இந்த டோட்டலாக முடிவாக வந்து இந்த 284 பேர் தான் வந்து டோட்டலாகவே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களோட இதனால தான் நமக்கு வந்து இந்த அரசியலமைப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க. லாஸ்ட்டாக எவ்வளோ பேர் வந்து டோட்டல் மொத்த உறுப்பினர்களை வந்து எவ்வளோ பேர் வந்து அரசியலமைப்பை வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா இந்த 284. ஓகே, ஸோ நமக்கு இப்போ கேட்டிருந்தது இந்திய அரசியல் நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்கள் வந்து 389. அடுத்து 13வது கொஸ்டின், அரசியலமைப்பு சட்டம் எழுதி முடிக்க எத்தனை நாட்கள் ஆனது? ஸோ இது வந்து புக்கில் இருக்கிறது தான். ஃபஸ்ட்டு ஒன்று 2 ஆண்டுகள் 11 மாதம் 17 நாட்கள், 2 ஆண்டுகள் 10 மாதம் 17 நாட்கள், 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள், 2 ஆண்டுகள் 11 மாதம் 19 நாட்கள். ஸோ புக்கில் கொடுத்துருக்கிறது இப்போ கரெக்டாக நியூ புக்கில் கொடுத்துருக்கிறது எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஆப்ஷன் வந்து ஏ. ஓகேங்களா? அதே மாதிரி ஓல்டு புக்கில் கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 18 நாட்கள்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த எக்ஸாம்ஸில் நம்ம இந்த இது கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு ஆப்ஷன்ஸ்லையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு எந்த இது கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து 14, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர்? இந்திய அரசியல் நிர்ணய சபையில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர் பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ வந்து 12, B 13, C 15, D 21. So option விடை எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி தான் கரெக்ட், 15 உறுப்பினர்கள். அடுத்து 15, இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர். இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழுவின் தலைவர் விடை வந்து Ambedkar, Jawaharlal Nehru, K.M. Munshi, doctor Rajendra Prasad. So விடை பார்த்தோம்னா அம்பேத்கர். 16, இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஸோ ஆப்ஷன் வந்து ஏ 5, பி 8, சி 10, டி 12. ஸோ விடை எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி தான் கரெக்ட். 8 உறுப்பினர்கள் வந்து இடம்பெற்றிருந்தாங்க. அடுத்து 17வது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவில் இடம்பெற்ற சட்ட ஆலோசகர் யார்? ஓகேவா? ஸோ இந்திய அரசியலமைப்பில் வரைவு குழுவில் இடம்பெற்ற சட்ட ஆலோசகர் யார்? சட்ட ஆலோசகர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா விடை வந்து ஆப்ஷன்ஸ் வந்து K.M. Munshi, B N. Rao, R. Madhavrao, D. Gopalswamy. So விடை வந்து பி வந்து BN Rao அவங்க தான் வந்து இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவில் இடம்பெற்ற சட்ட ஆலோசகர். ஓகேவா? ஸோ டோட்டலாக வந்து 8 உறுப்பினர்கள். இதில் வந்து தலைவரோடு சேர்த்து வந்து 8 உறுப்பினர்கள் டோட்டலாக பார்த்தோன்னா 7 பேர், தலைவரோடு சேர்த்து மொத்தமாக வந்து 8 மெம்பர்ஸ். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து 18, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் டேஷ் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் டேஷ் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது. ஸோ என்ன வாயு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஆப்ஷன்ஸ் வந்து ஹீலியம், ஆக்சிஜன், நைட்ரஜன் இவை அனைத்தும் சரி. ஸோ விடை எதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ ஹீலியம் தான் வந்து கரெக்டானது. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து 19, இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை உரிமைகள் உள்ளன? ஆப்ஷன்ஸ் வந்து ஏ 4, பி 5, சி 6, டி 7. ஓகேவா? ஸோ இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 6. ஸோ ஆரம்ப காலத்தில் வந்து 7 உரிமைகள் வந்து இருந்துச்சு. அதில் சொத்துரிமை வந்து நீக்கம் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து பொறுத்துக. சமத்துவ உரிமை 14 to 18 விதி, சுதந்திர உரிமை 19 to 22 விதி, சுரண்டலுக்கு எதிரான உரிமை 23 to 24, சமய சார்பு உரிமை 25 to 28, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை 29 to 30, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை 32. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து கரெக்டாக தான் வந்து மேட்ச் ஆகிருக்கு. ஓகேங்களா? சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. ஓகேவா? ஸோ இந்த அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை இருக்குது பார்த்தீங்களா, இது அம்பேத்கர் வந்து இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து 21வது கொஸ்டின், 1929ஆம் ஆண்டு எந்த காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுதந்திரம் அடைவது என்று வலுப்பெற்றது? ஸோ ஆப்ஷன்ஸ் பார்த்தோம்னா கல்கத்தா மாநாடு, புனே மாநாடு, சென்னை மாநாடு, லாகூர் மாநாடு. விடை எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்ட், லாகூர் மாநாடு. அடுத்து 22வது கொஸ்டின், ஃபைனல் கொஸ்டின். ஓகேவா? முகவுரையை வரிசைப்படுத்துக. இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை, குடியரசு, மக்களாட்சி, குடியரசு. ஸோ வந்து எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இது வந்து ஆல்ரெடி 2018 வந்து கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், குரூப் 4ல். ஓகே, மோஸ்ட்லி இந்த கொஸ்டின் வந்து ரொம்பவே வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸ் தான். இந்த முகவுரையை வந்து வரிசைப்படுத்த நிறைய எக்ஸாம்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஆர்டர் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. நமக்கு வந்து சஃபில் பண்ணிவிட்டு ஆர்டராக போடுங்க அப்படின்னு கூட நமக்கு வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுதான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ இந்த இதோட இந்த 6th lessons வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஓகே தான். 6th வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் போய் புக்ஸை வந்து கொஞ்சம் அட்லீஸ்ட் ஜஸ்ட் ஒரு ஒன் டைம் வந்து ரீட் பண்ணுங்கள். நம்ம கொஸ்டின்ஸ் வந்து எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு உங்களுக்கே வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க அதில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Okay, thank you.